பங்களாதேஷ்ல பல பேரை கொண்டிருக்கிறான்.
ஆமா சார்.
என்னைக்கு எங்க எத்தனை எத்தனை முஸ்லிமுங்க சார், ஐயோ இதெல்லாம் பாவ செயலுங்க, இந்த ஏழப்பட்ட இந்த பாவப்பட்ட இந்த இந்துக்களை ஏங்க கொல்றீங்க, இப்படி கொல்லாதீங்கன்னு எவனாச்சும் ஒரு முஸ்லீம் வாயை திறந்து பேசுறானா? ஆனா அதே நேரத்துல எங்கேயோ 1000 கிலோமீட்டர் கழிச்சு எங்கேயோ கிடக்கிற காசால எவனோ ஒரு செத்தான்னா கோயம்புத்தூர்ல இருக்கிறவன் போராடுறான் சார்.
யாரும் முஸ்லீம் இங்க போராட்டம் பண்றாங்க, இங்க போராடுறாங்க.
அப்ப என்ன அர்த்தம்? அவனுடைய மனசுக்குள்ள அவன அடிப்படையில, டேய் நீ ஒரு தமிழன் இல்லடா, நீ ஒரு இந்தியன் இல்லடா, நீ ஒரு முஸ்லிம்டான்னு அவனை வளர்த்திருக்கிறான்.
விஜயகாந்த் படத்துல வந்து என்ன ஆகும்னா, அந்த தீவிரவாதிகள் எல்லாமே முஸ்லீமாக தான் காட்டியிருப்பாங்க. துப்பாக்கி படத்து வரைக்கும் அப்படிதான் காட்டியிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போராட்டங்கள் நடக்கும். கமலோட விஸ்வ படத்தில் கூட பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ் வந்து காட்டும். ஆனால் நீங்கள் தீவிரவாதம் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் ஆக்சுவலாக பண்ணுறாங்களே. இப்போ காசால பார்க்கட்டும், இல்லை
சார் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி சார். எல்லா முஸ்லீமும் தீவிரவாதி இல்ல. ஆனா ஏன் சார் எல்லா தீவிரவாதியும் முஸ்லீமாவே இருக்கிறான்?
ஆமாம்,
ஏன் சார் ஒவ்வொரு தடவை ஒரு தீவிரவாத செயல் நடக்கும் போது ஒரு நல்ல முஸ்லீம் அதை போய் ஏன் சார் எதுக்க மாட்டேன்றான்?
அதான்
கோயம்புத்தூர்ல வெடி வெடிச்சான், எத்தனையோ ஆயிரம் பேர் செத்தான், அங்கேயும் நல்ல முஸ்லீம்கள் இருந்திருப்பாங்கல்ல, அவங்க ஏன் அவங்க ஜமாத்தை திட்டல, ஏன் தீவிரவாதிகளை திட்டல? எத்தனையோ இடங்கள்ல ஒரு இஸ்லாமிய தீவிரவாதிகள் பாம்பேல வெடி வைக்கிறான், டெல்லியில வெடி வைக்கிறான், எத்தனையோ பேரை கொலை செய்யறான். எத்தனையோ முஸ்லீம் நல்ல முஸ்லீம் இருக்கான்ல, அவன்லாம் போய் ஐயோ இது தப்புங்க, எப்படிங்க எங்க அல்லா பேரை சொல்லிக்கிட்டு நீங்க ஏங்க இப்படி பாவமான அந்த மக்களை கொல்றீங்கன்னு கேட்கணும்ல.
ஆமாம்
எவனாச்சும் கேட்டானா? இப்ப பங்களாதேஷ்ல பல பேரை கொண்டிருக்கிறான்.
ஆமாம் சார்.
என்னைக்கு எங்க எத்தனை எத்தனை முஸ்லிமுங்க சார், ஐயோ இதெல்லாம் பாவ செயலுங்க, இந்த ஏழப்பட்ட இந்த பாவப்பட்ட இந்த இந்துக்களை ஏங்க கொல்றீங்க, இப்படி கொல்லாதீங்கன்னு எவனாச்சும் ஒரு முஸ்லீம் வாயை திறந்து பேசுறானா? ஆனா அதே நேரத்துல எங்கேயோ 1000 கிலோமீட்டர் கழிச்சு எங்கேயோ கிடக்கிற காசால எவனோ ஒரு செத்தான்னா கோயம்புத்தூர்ல இருக்கிறவன் போராடுறான் சார்.
யாரும் முஸ்லீம் இங்க போராட்டம் பண்றாங்க, இங்க போராடுறாங்க.
அப்ப என்ன அர்த்தம்? அவனுடைய மனசுக்குள்ள அவன அடிப்படையில, டேய் நீ ஒரு தமிழன் இல்லடா, நீ ஒரு இந்தியன் இல்லடா, நீ ஒரு முஸ்லிம்டான்னு அவனை வளர்த்திருக்கிறான். ஏண்டா நான் தமிழன், என் தமிழன் செத்தான்டா கோயம்புத்தூர்ல, பேர் என்ன ஸ்ரீலங்கால, நீ தமிழனா போய் அவனுக்கா நின்று ஒரு வார்த்தை பேசியிருக்கிறியா?
ஆமாம். ம்.
நீ கோயம்புத்தூர்ல இருக்கிற முஸ்லீம் தமிழை ஸ்ரீலங்கால சாகும் போது நீ நின்று பேசினியாயா, நீ போராடினியா?
அவங்க நிக்க மாட்டாங்க தெரியுமா?
அன்னைக்கு வரல நீ. ஆனா காசால சாகும் போது நீ வந்து நிக்கிற. ஆனா நான் உனக்காக ஒவ்வொரு தடவையும் வந்து நின்று இருக்கிறேன். நீ காசால சாகுறவன் முஸ்லீம்னு நினைக்கல, அங்க நிக்கல, மனுஷன் நினைச்சு ஐயோ பாவமுங்க, ஐயோ பாவங்க, இவங்களெல்லாம் கொல்றாங்களே நம்ம வருத்தப்படுறோம், நம்ம பேசுறோம், நம்ம மனுஷனா பாக்குறோம் அவங்கள. ஆனா அவங்களுடைய அடிப்படை பாருங்களேன் சார், அது எல்லா முஸ்லிமும் தீவிரவாதி இல்ல. ஆனா ஏன் எல்லா தீவிரவாதியும் முஸ்லிமாவே இருக்கான்? இந்த கேள்விக்கு பதில் என்ன? அதே மாதிரி எல்லா தீவிரவாத செயல் நடக்கும் போதும் ஏன் நல்ல முஸ்லிம்கள் அதை கண்டிச்சு வந்து பேசுறது கிடையாது? இவ்வளவு கோயம்புத்தூர்ல இத்தனை பேரை கொலை செஞ்சான் ஒரு பாட்சான்ற ஒருத்தன், அவன் சாவுக்கு ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் போய் மரியாதை செலுத்தி இருக்கிறானுங்களே.
சார் ஒன்று ம் அதில் இவரு எம்பிலாம் போனாரு, நவாஸ் கனி எம்பி போனாரு.
நவாஸ்கனி எம்பி போனா ஏன் இந்த நாம் தமிழர் சீமான் போனா போய் எங்க அப்பேன்னு சொல்லிட்டு வந்தாப்புல இருந்தாலும் சீமானு மானங்கெட்டு. ஏப்பா சீமானு, உன் ஆளுகளையும் என் ஆளுகளையும் கொன்னானே ஸ்ரீலங்கால, அன்னைக்கு இவங்க ஒருத்தன் வந்து நிக்கலையாடா.
அப்படியா?
இவங்க வந்து வாய்கிளிய பேசுவானுங்க. அப்ப என்ன இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைன்னு. யாரு அந்த இஸ்லாமிய சிறை கைதின்னா கோயம்புத்தூர்ல வெடி வச்சான்ல அவனை புடிச்சு வச்சிருக்காங்க உள்ள, அவன் தான் இஸ்லாமிய சிறை கைதி.
ஆமா,
ஏண்டா கோயம்புத்தூர்ல வெடி வச்சவன் விடுதலைன்னு பேசல நீ? அது என்னடா இஸ்லாமிய சிறை கைதி கோயம்புத்தூர்ல வெடி வச்சவனுடைய விடுதலைன்னு பேசிப்பாரு, செருப்படி வாங்குவ நீ. அந்த பேச்சு அந்த நெரேட்டிவை லைட்டா மாத்திடுறது. கோயம்புத்தூரில் பல்லாயிரம் பேரை கொன்னு குவித்தவர்களை விடுதலை செய்வதற்காக சீமான் போராடுகிறார்னு பேசு, செருப்படி வாங்குவ நீ. ஆனா அதே இதை லைட்டா மாத்தி இஸ்லாமிய சிறை கைதிகள் பாவப்பட்டவர்கள் விடுதலை அப்படின்னு உடனே இந்த மக்கு ஹிந்துக்கள் உனக்கு பின்னாடி போய் நிக்கிறான்டா.
கண்டிப்பா சார்.
சார் இந்த திருட்டு பசங்களுடைய வேலை என்னன்னா, இப்ப அவன் சார் ஒரு ஹிந்து மெஜாரிட்டியான தமிழ்நாட்டுல வந்து சனாதன தர்மத்தை அழிக்கிறது அவசியம்னு ஒருத்தன் பேசுறான் சார். அவன் துணை சிஎம்மா இருக்கிறான் சார்.
எக்ஸாக்ட்லி.
அதுக்கு கை தட்டுறான் சார் மக்கு பைய. இந்த ஹிந்து மக்கள்லாம் சேர்ந்து கை தட்டிக்கிட்டு இருக்கு சார்.
அது
அதே ஹிந்து மக்கு தான் அந்த கை தட்டுன அதே ஸ்பீடோட அப்படியே வெளியே போய் பழனிக்கு பால் காவடி எடுக்க போகுது பைத்தியம். இந்த பைத்தியத்துக்கிட்ட, டே பைத்தியம், உன்னைய தானே கொல்ல சொல்றான், உன்னைய தான்டா கொசுன்றான் அவன், உன்னைய தான்டா மலேரியான்றான் அப்படின்னா அப்படியா சொன்னாரு அப்படின்னு பைத்தியம்.
என்ன பண்ண
இதுங்களை கொல்றான் சார் கோயம்புத்தூர்ல. கொன்னவன் ஜெயில புடிச்சு வச்சிருக்கு சார் போலீஸ். அவங்கள விடுதலை பண்ணணும்னு செத்தவனுடைய பையன் போராடுறான் சார். எவ்வளவு மக்கு பயலா இருப்பான் அந்த பையன். டேய் உங்க அப்பனை கொன்ன வேண்டாவன், உங்க ஆத்தால துடிக்க துடிக்க ரோட்ல கொன்ன வேண்டாவன்.
குழந்தை இறந்து போச்சு தெரியுமா?
ஆமா சார், அந்த குழந்தைங்க தானே சார் இந்த சீமான் முட்டா பையன் பின்னாடி போயிட்டு ஆட்டிக்கிட்டு தெரியுதுங்க சார். அப்பனையும் ஆத்தாளையும் இந்த தீவிரவாதிகளுக்கு காவு கொடுத்து சாகடிச்சுட்டு அனாதையா வளர்ந்த குழந்தைங்க தான் நாம் தமிழர் சீமானுக்கு பின்னாடி தமிழா தமிழரே ஐயா சாமின்ட்டு நிக்குது. ஆனா அந்த சீமானு அந்த திருட்டு பையன் அந்த பாட்சாவோடைய பணத்துக்கு முன்னாடி போய் நின்றுகிட்டு எங்க அப்பன் பாட்சா என் அப்பன் பாட்சான்றான். டேய் பாட்சா கொன்னான்றத ஊரே ஒத்துக்குச்சு, பாட்சாவே ஒத்துக்கிட்டான் நான் கொன்னேன்னு. யார கொன்னாண்டா? கோயம்புத்தூர்ல உள்ள சாதாரண மனுஷனை கொன்னாண்டா. கத்திரிக்காய் விற்கிறவ, பூ விற்கிறவ, சும்மா அப்ப அவளுக்கு காலையில எந்திரிச்சு வரும்போது நான் இன்னைக்கு மத்தியானம் சாக போறோம்னு தெரியுமா அவளுக்கு? அவ சாதாரண ஒரு ஏழப்பட்ட ஜீவன் அது.
யாருக்கும் தெரியாது.
அது ஏதோ ஒரு 2 கத்திரிக்காய் வித்துட்டு 1 ரூபா 2 ரூபா கிடைச்சா வீட்டுல கொண்டு போய் கொஞ்சம் கஞ்சி ஆத்தி குடிக்க வர்றதுக்காக வந்தத நடு ரோட்ல பொணத்தை சாகடிச்சுட்டு இந்த பாச்சா பையன் ஹீரோவான், அவனை வந்து சிறையில புடிச்சு வச்சது தப்பான். அந்த இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு ஒரு சீமான் கிழிப்பாராம். அதுக்கு இந்த முட்டாள் இந்துக்கள் போய் கொடி பிடிச்சு நிக்குமா? எப்படி பாருங்களேன் பைத்தியங்களை. அதுக்கு திமுக பாதுகாப்பு கொடுக்குமா? இவங்கெல்லாம் நல்லவங்களாம். ஐயோ இதெல்லாம் தப்புன்னு சொன்னா அதை சொன்ன ஹிந்துக்கள் கெட்டவங்களாம். யாருக்கு சொல்றோம்? மக்கு உனக்கு தானே சொல்றோம், உன் பிள்ளைக்கு தானே சொல்றோம். அதே முஸ்லிம்கள்லாம் எவ்வளவு ஒன்னா சேர்ந்துக்கிறானுங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கப்புன்னு ஒன்னா சேர்ந்துக்கிறானுங்கல்ல.